காணப்பாடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. வடமதுரை அருகே உள்ள காணப்பாடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வடமதுரை திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீர கடம்பகோபு, பஞ்சவர்ணம், ஊராட்சி செயலர் வீரமணி, வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக தேர்தல் பொறுப்பாளர் வீரமணி ஜெயக்குமார், திமுக வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை நகர செயலாளர் கணேசன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், நெசவாளரணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி இங்கே பங்கேற்றிருக்கக்கூடிய முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகளே,
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் உங்களுடைய நேரமின்மை. நீங்க வேலைக்கு போயிடுவீங்க, கூலி வேலைக்கு 6 மணிக்கு போயிடுவீங்க, மாலை நேரத்தில் வருவீங்க. ஒவ்வொரு
தலைமை பொறுப்பேற்றிருக்கும் வேடசந்தூர் வட்டாட்சியர் அவர்களையும் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அனைத்து துறையைச் சேர்ந்த.